யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம் வீராமலையை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரெட்னம் மகேந்திரன் அவர்கள் 19-11-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான குணரட்னம் ராசமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான உதயராணி ஞானேஸ்வரன் மற்றும் நிமலா கலாநிதி சாந்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற ராசரத்னம் மற்றும் உருத்திரவாணி சண்முகலிங்கம் யோகலிங்கம் ராசகுமார் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.